ஆக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 100க்கு 99%, 100க்கு 99%, 100க்கு 99% இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
100க்கு 99% இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய 1% வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதி 100க்கு 100%, 100க்கு 100%, 100க்கு 100% நிறைவேற்றக்கூடிய திட்டமாகத்தான் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதையும், மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதையும்,
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்துத்தான் போயிருவோம்.
இன்னைக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞர் அவர்களும் எடுத்து வந்த சுயமரியாதை, சமத்துவம், சமூக நீதி, மாநில சுயாட்சி.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
தமிழ் சமுதாயத்தை காக்கக்கூடிய திராவிட சுடரை ஏந்தி வந்திருக்கிறேன்.
விளக்கப்புடி தீப அணையாம அம்மனமா ஊரை சுத்தி நடந்து வரணும்.
தெய்வமே, கொண்டு பிடிச்சி எதுவும் வெளியே வந்துடாம பாத்துக்கிறாயே.
சுருக்கு பையில பணம் இருந்துச்சுன்னா நிமிர்ந்து நடப்பேன்.
ஏன் சுருக்கு பை மேல கட்டிட்டாங்களா மரத்துல? இல்லப்பா, அப்பதானே இப்ப குஞ்சு நின்னு நடந்து
பணம் இருக்குல்ல, பொருளாதாரம் வந்துச்சுல்ல, அதனால பொருளாதார
அதுவா? நான் இனிமேல் தலை நிமிர்ந்து போட்டோன்னு சுருக்கு பை வேணா மேல தூக்கி போட்டான் போல இருக்குன்னு எங்கேயா இருக்கு?
பலனை எதிர்பாராமல் வாழ்நாளெல்லாம் உழைக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்புக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். 2 ஆண்டுக்கு 12,000 ரூபாய், 12,000 ரூபாய், 12,000 ரூபாய். 2 ஆண்டுக்கு 12,000 ரூபாய்.
ஐயோ, ஒரு நிமிஷம் உடம்பெல்லாம் குப்புனு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைட்டாங்களா?
2 ஆண்டுக்கு 12,000 ரூபாய்.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிஷ் பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க.
எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அருவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அருவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
கவனித்தீரா? இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அடே, உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு, படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், ஓட்ட விட்டுட்டு.
பதிலுக்கு 21க்கு முன்னாடி வரைக்கும் 21 இல்லை 20, 20க்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் தலைவர் தலையில் இவ்வளோ முடி இல்லை, திடீர்னு எப்படி இவ்வளோ முடி வந்துச்சுன்னு கேட்டால் பதிலுக்கு என்ன சொல்லுவீங்க?
நாங்களும் அப்படி பண்ணோன்னா சொல்லலாம். இப்போ stalin வந்து வெளிநாடு போகிறாருன்னா நாட்டோட வளர்ச்சிக்காக போனார். அவர் தலையில் இருக்க முடி விழாமல் இருக்கிறதுக்கு அங்கே போய் தாய்லாந்துலேயும் பேங்காக்லேயும் போயிட்டு அங்கே வந்து இம்ப்ளான்ட் சர்ஜரி வந்து பண்ணிட்டு தான் போனார். நாங்கள் அந்த மாதிரி போகல.
இந்த ஆபாசம், இந்த கொச்சை, இதெல்லாம் திமுகவின் அணுவிலேயே இருக்கிறது, கருவிலேயே இருக்கிறது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
நல்ல யோசிச்சு பாருங்க, திமுக கருவின் குற்றம்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
கருணாநிதியின் மகன் என்ற தகுதியை தவிர stalin அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி, அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
எழுத்தாளரா, பேச்சாளரா, இலக்கிய சொற்பொழிவாளரா, நடிகரா?
இல்ல.
என்ன தகுதி சொல்லுங்க?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மு. கருணாநிதியின் மகன் என்பதை தவிர திரு stalin அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைமை தாங்குவதற்கு என்ன தகுதி?
இல்ல.
சுனில் கலுகுனோ என்ற ஒரு வியூக வகுப்பாளரை அழைத்து ஒரு சோழ கொள்ளை பொம்மைக்கு நீங்கள் உயிரூட்டி இன்று முதல்வராக்கி வைத்திருக்கிறீர்கள்.
டேய் ப்ளீஸ்ரா,
ஏதாச்சும் நல்லது பண்ணுடா.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
நீ ஆட்சி பண்ற லட்சணம் தான் பாக்குறோமே.
டீம்ல தண்டத்துக்குன்னு ஒருத்தன்.
இந்தியாவில் மிக மிக சிறந்த ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று இன்று வரை நம்புகிறார்.
கவலைப்படாதீங்க முதலாளி, நாங்க இருக்கோம்.
உண்மையிலே நீங்க இந்த விவசாயம்னா என்னன்றது தெரிஞ்சா கரும்பு காட்டுக்குள்ள கான்கிரீட் போட்டு நடப்பீங்களா?
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
அண்ணா நீங்கள் இந்த மாதிரி கரும்பு காட்டுக்குள்ளே அப்படி போயிட்டு ஒரு பக்கத்தில் க்ரீன்னு நீங்கள் இந்த இதில் போட்டு ஒரு போடணும். ஐயோ உள்ள சேராக இருக்குமே. ஆனால் சேராக தானே இருக்கும், வயல்னா சேர் இருக்கும். ஐயோ சேத்துல எப்படி இருக்கும்? அப்படியாண்ணே சரி நான் வேணால் ஒரு நடுவில் கான்கிரீட்டு அப்படின்னா ஓகே கேன்வாஸ் ஷூ போட்டுருங்க. சரி இது இதை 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 பண்ணுறதே ஷூட்டிங் எடுக்கிறதுக்காகவே இந்த கான்கிரீட்டோடு சேர்த்து இந்த புகைப்படங்கள் வெளிவருமே என்ற உறுத்தல் உங்களுக்கு இல்லை தானே? சிரிப்பானே பார்க்குறவேன்றது உங்களுக்கு தோணல இல்லை?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அதில் கான்கிரீட்டை போட்டது இல்லாமல் அதுக்கு மேலே கேன்வாஸ் ஷூவை போட்டுட்டு ஓ இதான் கரும்பா. அப்போ என்ன தகுதி சார் உங்களுக்கு?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு இடத்துல கனிமொழி அவர்கள் வந்து அழைச்சிட்டு போவாங்க. அப்போ வந்து பதநீர் கொடுக்குறாங்க.
நல்ல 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 பாயிண்ட்.
இப்ப அவன் உன்ட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற?
இனிக்குது சக்கரை போட்டுக்குதா?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
என்னடா கேட்ட?
பதநீர்ல சக்கரை போட்டிருக்கான்னு கேட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் பாக்குறேன் நான்.
அப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியல சார்.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாது.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ வேஸ்ட்.
உங்களுடைய திறமை என்னவென்பதை தெரிந்துதானே கருணாநிதி தனது இறுதி மூச்சை விடும் வரை தலைவர் பதவியை உங்களிடம் தரவில்லை.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
இது மாதிரி stalin உக்கு போட முடியாதா? இதை நான் அப்போ தான் சொன்னேன். நீங்கள் இந்த ஒரு stalin ஓட திறன்களை பட்டியலிட்டாலே முடிஞ்சு போச்சு அவர் கதை. நீங்கள் நல்லா கொஞ்சம் டீப்பாக stalin ஐ டிசெக்ட் பண்ணி பாருங்க, ஒன்றுமே இருக்காது இல்லையா?
எதுக்கு இருக்காம வேஸ்ட். இவெல்லாம் இருக்கிறதுக்கு எல்லாமே இருக்கலாம்.
இன்னொன்று பாருங்களேன், தான் மகனே கொண்டு வந்துட்டாரு. இப்போ அடுத்து தொலைக்காட்சி
பேரனை கொண்டு வந்துட்டாரு. அடுத்த சொல்றேன் அதானே.
போடா வெளிய, போங்கறல வெளிய. ஏன் பீலிங்கி, ஏன்டா பீலிங்கி? அண்ணன் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம். போ. சரி.
தொலைக்காட்சியில் தான் கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கும் கட்சிக்கு நான் சம்பந்தம்.
இப்படித்தானையா முதல்ல முரசொலி எம்டியா தானையா வந்தார் udhayanidhi.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இவர் சின்ன குழந்தை, சின்ன பையங்க, யங்ஸ்டருங்க அவர்.
அதனால தான் இன்டர்னாக போட்டு இன்டர்னாக கேட்டேன், நான் விசாரித்தேன். அங்கே செக் பண்ணிட்டு என்னப்பா வேலைகளுக்கு சேர்ந்துட்டேன்னா, இல்லை நான் இன்டர்ன் அப்படின்னாங்க. சரி இன்டர்னா எங்கப்பா இருக்கான்னா எம்டி ரூமுக்குள்ளே இன்டர்னா.
மிஸ்டர் ராமநாதன்,
ராஜா ராமநாதன். ராஜாவை மறந்துடாதீங்க. என்ன வேணும்?
என் சீட்டை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா இன்டர்வியூ ஆரம்பிக்கலாம்.
இது எங்க தாத்தா காலேஜ்.
கலைஞர் கட்டுமரம்
கட்டினது.
சரிங்க.
இதே காலேஜ்ல படிக்கிறதுனால என்னைய ஸ்டூடெண்ட்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
இளைஞரணி மாநாட்டில் இன்பநிதிக்கு மேடையில் என்ன வேலை?
குடும்பத்தோட எல்லாரும் உட்கார்ந்துருந்தாங்க.
அப்போ அந்த கட்சி உங்க குடும்ப சொத்துன்றதை தீர்மானமா அந்த குடும்பம் நம்புது, ரைட்டா? அது குடும்ப விழாவா? குடும்பம் குடும்பமாக என்று சொல்கிறீர்கள், ஆனால் ஒரு குடும்பம் தானே இருக்கிறது. எங்கே மீதி உள்ள குடும்பங்கள்?
மன்னராட்சி, மன்னராட்சி தான் இங்க இருக்கு. மன்னராட்சியை கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க, நீ சங்கி.
சங்கி சங்கிங்க.
சங்கியா?
எங்க எதிர்த்து பேசுறீங்க, நீ சங்கி தான்.
உன்னை எதிர்த்து பேசினா சங்கி.
ஆமா.
அப்போ ஒரு இளைஞரணி, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியின் மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டின் மேடையில் கொண்டு போய் பேரனை உட்கார வச்சு அழகு பார்க்குறீங்கன்னா இதே மாதிரி அதுவும் இன்டர்ன், புரியுதா? கலைஞர் டிவியில் எப்படி இன்டர்னா அங்கே இன்டர்ன் மேடையில் பார்த்துக்கப்பா. இந்த பூரா அந்த கொத்தடிமைங்க, நம்ம கொத்தடிமைங்க தான். கிட்டத்தட்ட 60-70 வருஷமாக நம்ம குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்குதுங்க இந்த கொத்தடிமைங்க, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்களா?
இன்பநிதி வரைக்குமே கூட உங்க விமர்சனத்தை கூட ஒரு பக்கம் வச்சுப்போம். நீங்க விமர்சனம் பண்றீங்க, இது எப்படி பண்ணலாம்னு கேக்குறீங்க. இந்த விமர்சனத்தெல்லாம் எதிர்த்து யாரோ ஒருத்தர் கட்சியில கேட்டிருக்காங்களா? அப்போ கட்சியை கட்டுக்கோப்பா, ராணுவ கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறவங்க தானே பொருள். யாருமே இல்லை எதிர்ப்பதற்கு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
ஒரு இராணுவ படையை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கும் கொத்தடிமைகளை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் சுயமரியாதை என்ற பெயரை சொல்லிக்கொண்டு அங்கே இருப்பவர்கள் அத்தனை பேரும் கொத்தடிமைகள் என்பதில் எனக்கு துளியும் மாற்றுக்கிறது கிடையாது. கொஞ்சோண்டாவது ரோசம் வரணும்ல. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் 80களை கடந்து விட்டார் அவர். இன்பநிதியின் அமைச்சரவையில் நான் அமைச்சராக இருக்க வேண்டும், நான் எவ்வளோ ஆசைப்பா மனுஷனுக்கு. துரைமுருகன் தான் மூத்த கொத்தடிமை.
திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு எப்படா கருப்பு சோப்பு கார்ல கொடிய போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தை stalin படத்தை வச்சு வெட்கம் இல்லாம எப்படா திருறிய? எப்படி திருறிய? உங்க பொண்டாட்டி புள்ளைய மூஞ்சில எப்படா முழிக்கிறிய? பூ பூ பூ, வெட்கம் இல்ல உனக்கு? நாரி போன ஆட்சி, அதுக்கு நாலாண்டே சாட்சிங்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை கொடுத்து விட்டு ஆக எந்த பப்பட வீட்டை குறை சொல்ல முடியாது, புடுங்க முடியாது.
காலையில் பெஞ்ச மழை, 2 நாள் தொடர்ந்து பெஞ்ச மழை, அடுத்த நாள் பார்க்குற போது சாலையிலே மழை நீர் தேங்கவில்லை என்ற செய்தி தான் பத்திரிகையில பார்த்தோம்.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
ஆனால் இன்றைக்கு சில மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, போன வருஷம் தேங்கி இருந்த படத்தை எடுத்து இன்னைக்கு போட்டு பார்த்தீங்களா இந்த ஆட்சியில் தண்ணி தேங்கி இருக்கு, ஒரு மழைக்கே தண்ணி தேங்கி இருக்கு.
என்னடா
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
நோ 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 ரெஃப்ரி, அவன் தான் போய் சொல்றான், அவன் தான் போய் சொல்றான் ரெஃப்ரி. Come on.
என்னடா திமுக வளருவது அவங்களுக்கு பிடிக்கல.
பொறாம
லைட்டா.
அதனால தான் இன்னைக்கு யார் யாரோ வர்றவெல்லாம் புதுசு புதுசாக கட்சி தொடங்குறவெல்லாம் திமுக ஒழியணும் அழியணும் என்ற அந்த நிலையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்களே தவிர.
நாங்கள் அதை பத்தி கவலையே படல.
அப்புறம் என்ன நீங்க வந்த
எங்க போக்கு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய போக்கு தான்.
நீ ஒருத்தனுக்கு இப்படி பொய் சொல்றேன்னு கேப்பமா கேட்க மாட்டோமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தேவையில்லாம எல்லாருக்கும் நாங்கள் பலம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
எங்க நேரத்தை வீணடிக்க நாங்க விரும்பல. மக்களுக்கு பணியாற்ற அதற்கே எங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ
அறுத்து தள்ளிடுவார். அப்படியே செய்ய விட்டோம்னா அறுத்து தள்ளிடுவாரு.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் பிச்சைக்காரன் நாயே.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த 3.5 ஆண்டு காலத்துக்குள்ள ஏறக்குறைய 4 ஆண்டு காலம் தொடப்போது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழியில சொன்னோமோ அந்த உறுதிமொழிகளெல்லாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் உண்மையா?
மிச்சம் இருக்கக்கூடிய 1-2 திட்டங்களை கூட தேர்தல் வாக்குறுதி கூட நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்தில் உறுதியாக விரைவாக நிறைவேற்ற போகிறோம். அதில் எந்த மாற்றம் கிடையாது.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
அனிதா அச்சீவ்ஸ் அகாடமி மாதிரி இந்த அரசும் நல்லா கவனிங்க, அனிதா அச்சீவ்ஸ் அகாடமி மாதிரி இந்த அரசும் அச்சீவ் பண்றதுல அச்சீவ் பண்ணக்கூடிய கவர்மெண்டா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அரசாங்கமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
ஒடுக்கப்பட்ட மக்களோட மருத்துவ கல்வி கனவை சிதைக்கிற நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டம் இன்று வரையிலே நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நீட்டுக்கு எதிரான தமிழ்நாட்டு மக்களோட ஒருமித்த குரலுக்கு நிச்சயம் ஒரு நாள் ஒன்றிய அரசு பணியத்தான் போகிறது. அது நடந்துதான் தீரும், அது எந்த மாற்றம் இல்லை.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு, நாளை இல்லாவிட்டாலும் நாளை மறுநாள் அது நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் நிரம்ப இருக்கிறது.
பிளாஷ்பேக்.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு, நாளை இல்லாவிட்டாலும் நாளை மறுநாள் அது நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் நிரம்ப இருக்கிறது.
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
தொலைநோக்கு சிந்தனை கொண்ட அரசா இந்தியாவிலே தலை சிறந்த அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்து பார்த்து இந்த திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும்.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay okay.
பெண்ணுரிமை கொடுத்ததுல உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்றேங்க. ஒரு கடவுளையே நேர்ல கடவுளையே நேர்ல கடவுளையே நேர்ல பார்த்து வர வாங்கின மாதிரி இருக்குங்க.
என்ன சொன்ன?
கடவுளையே நேர்ல பார்த்து வர வாங்கின மாதிரி இருக்கு.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
நீங்களா பேசுறீங்களா, வேற யாராவது சொல்லி கொடுத்து இப்படிதான் பேசணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா? அது கேக்குறேன்.
உங்களை பார்க்கணுங்கிற ஆர்வத்திலேயே எங்களுக்குள்ள இருந்து வர்றீங்க.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு?
என்னத்த கையில இருக்க காசெல்லாம் பறி கொடுத்துட்டு வெறும் 200 ரூபாயோட படுத்து கிடக்குறேன்.
இங்க குடிநீர் பிரச்சனை எப்படிமா இருக்கு? எங்க இருந்து உங்களுக்கு குடிநீர் கிடைக்குது?
இங்க பூமியில இருந்து தான்.
கோபாலபுரத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். அங்க சில நேரங்களில் நடந்தே போயிருக்கு. நான் போய் பகோடா வாங்கிட்டு வருவேன், டீ வாங்கிட்டு வருவேன் அண்ணாவுக்கு. அப்ப டீக்கும் பகோடாவுக்கும் 2 ரூபா 3 ரூபா கொடுப்பாங்க வீட்டுல. அதுல ஒரு எட்டனாவை நான் திருடிப்பேன் நைசா.
எப்ப ஆரம்பிச்சிருக்காங்க பத்தியெல்லாம் திருடுறதுக்கு? அண்ணா கிட்டே ஆசைப்பட்ட பயிலுங்க. அது ஒண்ணு அவர்களுக்கு புதிதில்லை, ஒரு பரம்பரை பழக்கமே தான் திருடுவதில்லை.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.